விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் நான்கு. சோமகாந்தனின் வனவாசம் தொடர்ச்சி. அதன் பிறகு ஏமகண்டன் தன் இருதயத்தை ஓரளவு தேற்றிக் கொண்டு அமைச்சர்கள், பொதுமக்கள் முதலானவர்களோடு தன் நகரத்திற்குத் திரும்பிச் சென்றான். அங்கு அவன் எப்போதும் விநாயகர் பூஜையை நடத்தி நெறி வழுவாமல் அரசாட்சி நடத்தி வந்தான். சோமகாந்த அரசனும் அவன் மனைவி சுதன்மையும் குளிர் பொய்கையை விட்டுக் கிளம்பி வனத்தை நோக்கிச் செல்லும்போது சுபலன், ஞானகம்மியன் என்னும் இரு மந்திரிகளும் கூடவே வந்தார்கள். அவர்களையும் சோமகாந்தன் அழைத்து கொண்டு ஒரு வனத்தை அடைந்து அங்கு வனவாசத்தைத் தொடங்கினார்கள். தேன், கிழங்கு, காய், கனி முதலானவைகளை இரு மந்திரிகளும் சேகரித்துக் கொடுக்க அவற்றை அரச தம்பதிகள் உண்டு உயிர் வாழ்ந்து வந்தார்கள். அந்த சோமகாந்தன் செய்திருக்கும் தவப் பயனின் விளைவாலும் அவன் குமாரன் ஏமகண்டன் இடைவிடாமல் விநாயக பூஜை செய்து வரும் விசேஷத்தாலும் சோமகாந்தனின் குழுவினர் வனவாசத்தின் போது ஒரு நாள் தவ ஞானியான பிருகு முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகில் வந்து சேர்ந்தார்கள். நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பினால் அவர்கள் இளைப்பாற விரும்பினார்கள். பல சோலைகளின் நிழல்கள் சூழ்ந்து குளு குளுவென்றிருக்கும் ஒரு தடாகக் கரையில் அவர்கள் தங்கினார்கள். அந்த சோலைக்கு அருகில் தான் பிருகு முனிவரின் ஆசிரமம் இருந்தது. ரம்யமான அச்சோலையில் மயில்கள் ஆடிக்கொண்டும் குயில்கள் கூவிக்கொண்டும் வண்டுகள் பாடிக்கொண்டும் நாகணவாய்ப் பட்சிகளோடு கிளிகள் தர்க்கவாதம் புரிந்து கொண்டும் பூங்கொடிகளெல்லாம் புத்திளம் பெண்களைப் போல் அழகாக அசைந்தாடிக் கொண்டும் பூமரக் கிளைகளெல்லாம் சூரிய மண்டலத்தை எட்டிப் பிடித்து விளையாட முயன்று கொண்டிருந்தன. இத்தகைய இயற்கையின் அழகையெல்லாம் கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ந்து நம் அரண்மனை கூட இச்சோலைக்கு ஈடாகாது என்று வியந்தார்கள். அச்சோலையில் வீசும் இதமான தென்றல் காற்றினால் சோமகாந்தன் அப்படியே கண்ணயர்ந்து நித்திரை வசப்பட்டான். அவன் மனைவி சுதன்மை தன் கணவரருகிலேயே இணைபிரியாமல் காவல் புரிந்து கொண்டிருந்தாள். துணையாக வந்த இரண்டு மந்திரிகளும் அவர்கள் சாப்பிடுவதற்கு தேவையான ஆகார வகைகளை தேடிக்கொண்டு வருவதற்காக வனத்தினுள்ளே சென்றிருந்தார்கள். அந்த சமயம் ராஜகுமாரனைப் போன்ற அழகும் தேஜஸும் பொருந்திய பாலகன் ஒருவன் தண்ணீர் எடுத்துப் போவதற்காக அத்தடாகத்திற்கு வந்தான்.
அவனைப் பார்த்ததும் சுதன்மை மிகவும் வியப்படைந்து, குழந்தாய், சிங்கம் புலி முதலான பயங்கரமான காட்டு மிருகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வனத்திற்கு வர யாரும் பயப்படுவார்கள். சிறு பிள்ளையான நீ பயமில்லாமல் தன்னந்தனியாக துணிச்சலோடு சஞ்சரிக்கிறாயே, நீ யார்? உன் பெயர் என்ன? உன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பனார் யார்? இந்த காட்டிற்கு நீ வந்த காரணம் என்ன? என்று வினாவினாள். அம்மா, நான் ஒரு முனி குமாரன். என் தந்தையின் பெயர் பிருகு முனிவர். என் தாயின் பெயர் புலோமை. என் பெயர் சிவனன். நான் இத்தடாகத்திலேயே ஜலம் எடுத்துப் போவதற்காக வந்தேன். இதுதான் என்னை பற்றிய விவரங்கள் என்று பாலகன் இனிமையான குரலில் கூறினான். பிறகு அவன் ஆச்சரியம் தொனிக்கும் விழிகளால் சுதன்மையை உற்று பார்த்து, அம்மா, உங்கள் வரலாறு என்ன? உங்களுக்கு இந்த நிலைமை எப்படி ஏற்பட்டது? மகாலட்சுமியையும் விஞ்சும் பேரழகு வாய்ந்த நீங்கள் இத்தகைய கொடிய கர்மவியாதி பீடித்தவரோடு இந்த வனத்திற்கு வந்த காரணம் என்ன? தயவு செய்து சொல்லுங்கள் என்று ஆவலோடு கேட்டான். சுதன்மை தன் கண்களிலிருந்து நீர் பெருகிவர உள்ளமெல்லாம் உருகி நெஞ்சு விம்மி தங்கள் நிலைமையை நடப்புகள் அனைத்தையும் முனி குமாரனிடம் எடுத்துரைத்தாள். அதை கேட்டதும் பிருகு முனிவரின் குமாரன் அவர்கள் நிலைக்காக மிகவும் வருந்தி அறிவோடு பல ஆறுதல் வார்த்தைகள் சொல்லிவிட்டுத் தண்ணீர் மொண்டு கொண்டு தன் ஆசிரமத்திற்குச் சென்றான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக.